அனைவருக்கும் வணக்கம். சரி, ஏற்கனவே senior citizen red carpet health insurance policy வந்து நம்ம முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை அதை அந்த பாலிசி வந்து இப்போ வந்து என்ன கிடையாது, சில மாற்றங்கள் பண்ணி மே மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதுசாக ரிவைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் சில விஷயங்கள் மாற்றங்கள் பண்ணியிருக்காங்க. ஸோ அது நம்மளுக்கு எந்தெந்த வகையில் பெனிஃபிட்டாக இருக்குது அப்படின்றத இதில் பார்ப்போம். ஸோ ஏஜ் பார்த்தீங்கன்னா அறுபது வயசு வந்து எழுபத்தஞ்சு வயசுக்குள்ளே தான் உள்ள என்ட்ரி ஆக முடியும் இந்த பாலிசியை பொறுத்தளவு. ப்ரீ மெடிக்கல் அப்படின்றத என்ன செய்யலை, கஸ்டமர்கிட்ட இருந்து கேட்கல. பட் என்ன கேட்குறாங்கன்னா உங்களுடைய வாய்மொழி உறுதிமொழியை வச்சு தான் அந்த பாலிசியை கொடுக்குறோம். ஸோ இண்டிவிஜுவலாகவும் கொடுக்குறாங்க, ஃப்ளோட்டர் மீன்ஸ் ஃபேமிலி பாலிசியாகவும் கொடுக்குறாங்க. ஸோ ரூம் ரெண்ட்டை பொறுத்தளவு இருக்கிறதுலே முக்கியமானது வந்து ரூம் ரெண்ட். நிறைய பேர் அந்த விஷயங்கள்ல கன்சிடர் பண்ணுறது இல்லை. ஸோ பாலிசி எடுக்கும்போது அந்த பாலிசியுடைய ரூம் ரெண்ட் என்னன்றதை கன்சிடர் பண்ணிக்கோங்க. ஏதோ பேருக்குன்னு பாலிசி எடுக்கக்கூடாது, ரூம் ரெண்ட் தான் இன்னைக்கு முக்கியம். வந்து ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு நாள் தங்கணும்னா ஐயாயிரம் ரூபா ரூம் ரெண்ட் போட்டுறாங்க. அப்போ அதில் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏன்னா அதுதான் நிறைய நம்மளுடைய பில்லை வந்து ரைஸ் பண்ணி கொடுக்குறது. ஸோ ரூம் ரெண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்ச ரூபா பாலிசி போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபா தான் ரூம் ரெண்ட் கிடைக்கும். அஞ்சு லட்ச ரூபா பாலிசி போட்டீங்கன்னா உங்களுக்கு ஐயாயிரம் ரூபா ரூம் ரெண்ட் கிடைக்கும். ஸோ டிபெண்ட்ஸ் அப்பான் நீங்கள் எடுக்கக்கூடிய சம் இன்சூர்டை பொறுத்து தான் ரூம் ரெண்ட் ஃபிக்ஸ் ஆகுது அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஐசியூ சார்ஜஸ்னா அப்படியே டபுள் ஆகும். அஞ்சு லட்ச ரூபானா அது பத்தாயிரம் ரூபாயா என்ன செய்யும், ஒரு நாள் ரூம் ரெண்ட் ஆகும். அடுத்து ப்ரொஃபஷனல் டாக்டர் ஃபீஸ் இந்த பாலிசியை பொறுத்தளவு எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்னா சம் இன்சூர் நீங்கள் எவ்வளோ எடுக்கிறீங்களோ அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் கொடுக்குறாங்க. அதாவது இப்போ அஞ்சு லட்ச ரூபா பாலிசி எடுத்தோம் அப்படின்னா அதில் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் எவ்வளவு, ஒன்னேகால் லட்ச ரூபா. ஸோ ஒரு ப்ரொஃபஷனல் டாக்டருடைய ஃபீஸ் வந்து அந்த மாதிரி என்னது கன்சிடர் பண்ணுறாங்க. அதர் எக்ஸ்பென்சஸ் எல்லாத்துலேயுமே fifty percentage of the sum insured. இது ஒரு அக்கரன்ஸுக்கு மட்டும்தான். அதாவது ஒரு நிகழ்வு, ஒரு மருத்துவ நிகழ்வு திடீர்னு ஏற்படுது அப்படின்னா அதற்குரிய பெனிஃபிட் இதெல்லாம் கொடுக்குறாங்க. அடுத்து ஆம்புலன்ஸ் சார்ஜஸும் இதில் என்ன செய்றாங்க, அலோகேட் பண்ணுறாங்க. ஸோ ஒன்னுல இருந்து நாலு லட்ச ரூபா வரையும் அறநூறுவா தான் கொடுக்குறாங்க. அஞ்சு லட்ச ரூபா பாலிசில இருந்து பத்து லட்ச ரூபா பாலிசிக்கு வந்து ஆயிரம் ரூபா அலோகேஷன் கொடுக்குறாங்க. பதினஞ்சு லட்ச ரூபால இருந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா எடுத்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு ரூபா வரையும் கொடுக்குறாங்க. இது அதிகபட்சம் ரெண்டு டைம் மட்டும் தான் என்ன செய்வாங்க, கொடுப்பாங்க. மேபி முதல் தடவை போறது திரும்ப வர்றது அது வேணா என்ன செய்யலாம், அலோவ் பண்றாங்க. இதுல நீங்க முக்கியமானது இன்னொன்னு என்னன்னா பிரதம் ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த பத்தி ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன், அதையும் கேட்டுக்கோங்க. இதுல சொன்ன டைம் ஆயிரும், அந்த ரீசனுக்காக தான். அடுத்து ப்ரீ ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலைசேஷன் எவ்வளவு நாள் கொடுக்குறாங்க அப்படின்னா முப்பது டேஸ் கொடுக்குறாங்க. அது என்ன ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்னா ஒரு ஆப்ரேஷன் நடக்குது. ஒரு ஆப்ரேஷன் நடக்கிறதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, அதுக்கு முன்னாடி ஸ்கேன் பண்ணுவாங்க, டெஸ்ட் எடுப்பாங்க, நிறைய ஃபாலோஅப்ஸ் இருக்கும், அது ரிலேட்டடா மெடிசன் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி ப்ரீ ஹாஸ்பிட்டலைசேஷன் எவ்வளோ நாள் கவுண்ட் பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு ஆப்ரேஷன் நடக்கிறதுல இருந்து முன்னாடி எழு நம்ம செலவு பண்ண முப்பது நாள் கணக்கு எடுத்துக்குவாங்க. அதுல அந்த செலவு ஃபுல்லாக கால்குலேட் பண்ணி உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் என்ன செய்வாங்க, டிஸ்கவுண்ட் கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் போஸ்ட் ஹாஸ்பிட்டலைசேஷன் அப்படின்றது ஒரு லட்ச ரூபாயில இருந்து ஏழரை லட்ச ரூபாய் வரையும் ஐயாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க ஒரு அக்கரன்ஸுக்கு. இதே மாதிரி ஒரு சில அக்கரன்ஸ் கொடுத்துருக்காங்க, அது பிடிஎஃப் ஃபைல பார்த்தா தெரியும், அதை நான் கடைசியாக உங்களுக்கு சொல்றேன். Out patient consultation இது வந்து ஒரு அமௌண்ட் கொடுக்குறாங்க. ஒரு அக்கரன்ஸுக்கு ஒரு ஒரு சைட் விசிட்டுக்கு வந்து அறநூறுவா வரையும் கொடுக்குறாங்க. ஸோ ஒரு தடவை ரெண்டு தடவை வரையும் ஒரு ஒன் இயரில் பார்த்துக்கலான்ற மாதிரி அதில் கொடுத்துருப்பாங்க. அந்த பிடிஎஃப் செக் பண்ணுங்க. அடுத்து ஹெல்த் செக்அப் வந்து கிளைம் ஃப்ரீ இயர், சாரி இதில் கிளைண்ட்டுன்னு போட்டிருக்கேன். ஸோ அது கிளைம் ஃப்ரீ இயர் அப்படின்றது தவறாக டைப் ஆயிடுச்சு. ஸோ ஒரு அந்த வருஷத்துல எந்த வித கிளைமுமே நடக்கலைன்னா அடுத்த வருஷம் உங்களுக்கு என்ன இருக்கு, ஒரு ஃப்ரீ ஹெல்த் செக்அப் இருக்கு. அஞ்சு லட்ச ரூபாயில இருந்து ஏழரை லட்ச ரூபா வரையும் ஆயிரம் ரூபா, அதுக்கு கீழே இருக்கு, அதுக்கு கீழே கிடையாது. ஃப்ளோட்டர் பாலிசினா ரெண்டாயிரம் ரூபா, ரெண்டு பேருக்கும் சேர்த்து பார்க்கணும்னா மூவாயிரத்தி ஐநூறு ரூபா வரையும் என்ன செய்யறாங்க, ஃப்ரீ ஹெல்த் செக்அப் வந்து கொடுக்குறாங்க. இந்த விஷயத்துல இதுக்கு முன்னாடி இருந்த பாலிசியில இல்லாத சில விஷயங்கள் இதில் ஆட் பண்ணியிருக்காங்க. அது என்னன்றதை ஒரு நாலு பாயிண்ட் மட்டும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆயுஷ் ட்ரீட்மெண்ட், நீங்க நிறைய பேர் ஆயுஷ் ட்ரீட்மெண்ட்டை விரும்புறாங்க. அதை நிறுவனமும் உணர்ந்து என்ன செய்யறாங்க, ஆயுஷ் ட்ரீட்மெண்ட்ல அப் டு சம் இன்சூர் வரை என்ன செய்யறாங்க கொடுக்குறாங்க. அது ரெக்கமெண்டட் ஹாஸ்பிட்டல் மட்டும் தான். அது நீங்க வந்து கன்சல்டேஷன் பண்ணிக்கோங்க. நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் டாக்டர் கிட்ட முப்பது டாக்டர் இருக்காங்க டெலிமெடிசன்ல. ஸோ கன்சல்டேஷன் பண்ணி எந்த ஆயுஷ்ல வந்து கொடுக்குறாங்களோ அதை நீங்க என்ன செய்யலாம், டேக் ஓவர் பண்ணிக்கலாம். அடுத்து compensation travel ten thousand rupees per occurrence unusual place only. அதாவது என்னன்னா, சாரி அக்கரம்னு போட்டிருக்காங்க அக்கரன்ஸுக்கு பதிலாக. ஸோ டைப் பண்ணும்போது சில மிஸ்டேக் ஆயிடுச்சு. ஸோ அதாவது காம்பன்சேஷன் ட்ராவல் இன்னைக்கு நம்ம எல்லாருமே மதுரையில தான் இருக்கோம். திடீர்னு ஒரு வேலை நிமித்தமாக அவர் என்ன செய்யுன்றது செய்ய வேண்டியிருக்கோம், ஒரு ஹைதராபாத் போயிட்டாரு. அப்போ ஹைதராபாத்ல இமீடியட்டா ஒரு எமர்ஜென்சி அங்கே நிகழுது. அது மேபி ஒரு ஹார்ட் அட்டாக் இருக்கலாம், சம்திங் எனி திங் ஹேப்பன்ஸ் ஒரு ஹைதராபாத்தில் நடக்குது. நம்ம இமீடியட்டா போகணும் அப்படின்னா எதில் தான் போக முடியும், ஃபிளைட்ல தான் போக முடியும். அப்போ அந்த மாதிரி ஒரு நபர் போறதுக்கு வந்து நிறுவனம் சார்பில் என்ன செய்யறாங்க, ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் என்ன செய்யறாங்க, அமௌண்ட் கொடுக்குறாங்க. இதுதான் வந்து காம்பன்சேஷன் டிராவல், கம்பேஷனேட் டிராவல் அப்படின்றது. ரெண்டு மூணாவது பாயிண்ட் வந்து பாத்தீங்கன்னா ரிபேட்ரியேஷன் ஆஃப் மார்டல், அதாவது இறந்தவர்களை திருப்பி இப்போ வந்து ஹாஸ்பிட்டல் ட்ரீட்மெண்ட் பண்றாங்க, இறந்து போயிட்டாரு. ஸோ அவரை வந்து எம்பால்மிங் சொல்லுவாங்க, அதாவது உடல் வந்து அழுகாம இருக்கிறதுக்கு எம்பால்மிங் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது போக ஃப்ரீசர் இதெல்லாம் வச்சு அனுப்புற மாதிரி இருக்கும். ஸோ அதுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு டென் தௌசண்ட் ருபீஸ் என்ன செய்யறாங்க இந்த விஷயத்துல ஆட் பண்ணியிருக்காங்க. Second medical opinion available. இப்போ நம்ம எல்லா வேலையும் பார்த்து முடிச்சிடறோம், அங்கே டாக்டர் சில விஷயங்களை சொல்றாங்க, அது நம்மளுக்கு திருப்திகரமாக இல்லை அப்படின்னா உங்க டாக்குமெண்ட் அனைத்தையுமே என்ன செய்யலாம், இமீடியட்டா ஸ்கேன் பண்ணி அதை ஒரு ஒரு பிடிஎஃப் ஃபைலாக கன்வெர்ட் பண்ணி நம்மளுடைய ஸ்டார் ஹெல்த் கன்சல்டேஷனுக்கு அனுப்பி வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் மெடிக்கல் ஒப்பீனியன் வந்து ஒரு கிளியர் கட்டாக கொடுப்பாங்க. அதை நீங்கள் என்ன செய்யலாம், ஃபர்தர் கன்சல்டேஷனுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ரீ ப்ரீமியம் டிஸ்கவுண்ட். நீங்கள் ப்ரீமியம் செலுத்துவதற்கு முன்பு இந்த டெஸ்ட்டுகளை என்ன செய்யணும் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்கள் கட்டுற ப்ரீமியத்துல இருந்து டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் பண்றாங்க. ஒருத்தர் இருபத்தி மூணாயிரம் ரூபாய் ப்ரீமியம் கட்டுறாரு அப்படின்னா அவருக்கு வந்து ரெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய் டிஸ்கவுண்ட் கிடைக்குது. அதுக்கு இந்த நாலு டெஸ்ட் என்ன செய்யணும், நீங்க பண்ணி கொடுக்கணும். அதனுடைய வேலிடிட்டி எவ்வளவு நாள் இருக்கணும்னா ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள எடுத்த ரிப்போர்ட்டா இருக்கணும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா நீங்க கட்டக்கூடிய ப்ரீமியத்துக்கு டென் பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட் இருக்கு. கோ பேமெண்ட் சீனியர் சிட்டிசனை பொறுத்தவரை கம்பல்சரி தேர்ட்டி பர்சன்டேஜ் வந்து பண்ணியிருக்காங்க. அது வந்து பாலிசியை பொறுத்து டிஃபர் ஆகுது. இப்போ ஸ்டார் ஹெல்த் அஷ்யூர் பாலிசியில் பண்ணீங்கன்னா டென் பர்சன்டேஜ் தான், பட் ப்ரீமியம் ரொம்ப ஹையாக இருக்கும். பட் இங்கே வந்து ப்ரீமியம் நார்மலாக விட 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 கொஞ்சம் லிட்டில் பிட் ப்ரீமியம் இப்போ ரைஸ் பண்ணியிருக்காங்க.
வெயிட்டிங் பீரியட் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா எல்லா பாலிசியுமே பொறுத்தளவு தேர்ட்டி டேஸ் வெயிட்டிங் பீரியட் கொடுக்குறாங்க. சம் ஸ்பெசிஃபைடு டிசீஸுக்கு வந்து இருபத்தி நாலு மந்த் கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி உங்களுக்கு ஒரு பிஇடி, ஏன்னா எனக்கு அறுபது வயசு வராங்க எல்லாருக்குமே, நாற்பது வயசுல உள்ளவங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லாமே அறுபது வயசு உள்ளவங்களுக்கும் இருக்கு. ஸோ இப்போ அவங்களுக்கு வந்து என்ன செய்யறாங்க, அதான் பிஇடியா வச்சாங்கன்னா ஒரு வருஷம் தான் இந்த பாலிசியில வெயிட்டிங் பீரியட். மற்ற பாலிசியில பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் வெயிட்டிங் பீரியடு, ரெண்டு வருஷம் வெயிட்டிங் பீரியடோட. இந்த பாலிசி பொறுத்தவரை ஒரு வருஷம் தான் waiting period. So medical inflation வந்து பதினாலு சதவீதம் வந்து கம்பேரிசன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ரைஸ் ஆயிருக்கு. இது என்ன மெடிக்கல் இன்ஃபிளேஷன் அப்படின்னா உங்களுக்கு அதிகரிக்குது. அதாவது ஒரு ட்ரீட்மெண்ட் ஒரு குறிப்பிட்ட நாளுக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் ஒரு தடவை என்ன செய்யுது, எல்லா மெடிசனுடைய ரேட்டுமே ரைஸ் ஆகுது, டாக்டர்ஸுடைய ஃபீஸ் ரைஸ் ஆகுது, ஆப்ரேஷனுடைய காஸ்ட் ரைஸ் ஆகுது, மெடிசனுடைய ரேட் ரைஸ் ஆகுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் ரைஸ் ஆகுது. பட் இந்த சீனியர் சிட்டிசன் பாலிசி பொறுத்தவரை ப்ரீமியம் ஒரே மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்போ அந்த அந்த கம்பன்சேஷன் உங்களுக்கு என்ன செஞ்சுருக்காங்க, இவ்வளோ ரைஸ் ஆகுறத முன்கூட்டியே நீங்கள் எடுத்து அந்த செலவுகளை காப்பாற்றணும், உங்கள் நீங்கள் இவ்வளோ நாள் சேர்த்து வச்ச சொத்துக்களை இழக்காமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம என்ன செய்யணும், முன்கூட்டியே பாலிசிகளை ப்ராப்பராக எடுத்துடணும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஐம்பத்தெட்டு ஐம்பத்தொம்போது அதுக்குள்ளே வந்துட்டீங்கன்னா இந்த மாதிரி கோ பேமெண்ட் பண்ண வேண்டிய விஷயங்களே இருக்காது. சீனியர் சிட்டிசன் பாலிசியை தவிர்த்திருக்கலாம். ஒருவேளை அதை தவிர்க்க முடியாத சூழ்நிலையில் கண்டிப்பாக இந்த பாலிசி உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். இதை எடுத்து பயனடைங்கள். இது வந்து என்னால் வந்து ஒரு பிடிஎஃப்ல போட முடியும், அடுத்த வீடியோவில் போடுறேன், அதிகமான தகவல் இருக்காது. இந்த பாலிசியில் ரொம்ப சுருக்கமாக அதில் இருக்கக்கூடிய தகவல்களை சொல்லியிருக்கேன். அந்த பிடிஎஃப்ல முக்கியமான விஷயங்களை மட்டும் சொல்லுவேன், அதையும் என்ன செஞ்சுக்கோங்க, ஃபாலோ பண்ணிக்கோங்க. அந்த ரெண்டு வீடியோ பார்த்தீங்கன்னா இந்த சீனியர் சிட்டிசன் பாலிசியை முழுமையாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. உங்களுக்கு இந்த சீனியர் சிட்டிசன் பாலிசி கண்டிப்பாக உதவும். நம்மளுடைய சேனல் என்ன செய்யுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு என்ன நீடு இருக்கு அப்படின்றத, ஒரு பாலிசி எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய தேவைகள் என்னன்றதை உங்களுடைய ஏஜென்ட்டுக்கிட்டேயோ அவங்க அவங்கள ரீச் பண்றவங்ககிட்டயோ சொல்லுங்க. இல்ல உங்களுக்கு யாரும் அந்த கைடன்ஸ் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பா என்கிட்ட கேளுங்க, அந்த விஷயங்களை உங்களுக்கு நான் பண்ணி கொடுக்க தயாரா இருக்கேன். ஸோ இந்த வீடியோவை உங்களுக்கு ஒரு முகவர் மூலியமா வந்து ரீச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும் அப்படின்னா அந்த முகவர்கிட்ட கேட்டு அந்த பாலிசிகளை எடுங்க. இல்ல டைரக்டா நான் வந்து உங்ககிட்டயே பாலிசி போட்டுக்கிறேன் சார், தாராளமா welcome பண்றேன். இது போக நிறைய பேர் என்ன செய்யறாங்கன்னா டெலிமெடிசனை ஃபாலோ பண்றாங்க. டெலிமெடிசனை கூட எங்ககிட்ட நீங்க பாலிசி எடுக்கிறது உங்களுக்கு மிக சால சிறந்ததா இருக்கும். ஏன்னா எல்லா விஷயங்களும் அப்டேட் என்ன நடக்குது அப்படின்றத டெலிமெடிசன்ல கூப்பிட்டு சொல்ல மாட்டாங்க. பட் நாங்க உங்களுக்கு என்ன செய்வோம், எல்லா விஷயங்களும் அப்டேட் பண்ணி நான் ஒரு வீடியோவாகவே உங்களுக்கு போட்டு அனுப்பிடுவேன். இது போக உங்களுக்கு அந்தந்த நிகழ்வுல என்னென்ன விஷயங்கள் தேவைப்படுதுன்றத சொன்னீங்கன்னா அப்டேட் பண்ணி உங்களுக்கு கொடுத்துருவோம். ஸோ நம்முடைய சேனலை கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க தேவைகளை சொல்லுங்க, அதற்குரிய பாலிசிகளை நாங்கள் தரோம். நீங்க இவ்வளவு நாள் உழைத்த செல்வத்தை என்ன செய்யணும், வீணாக செலவழிக்காம பாதுகாப்பான ஒரு விஷயத்துல முதலீடு பண்ற மாதிரி என்ன செய்யணும், இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் பாலிசியை நினைச்சுக்கணும். அதுதான் மக்களுடைய மனசுல நிறைய பேர் தவறுதலா நினைச்சுக்கிறாங்க. இது ஒரு எக்ஸ்பென்சஸ், இது ஒரு செலவுன்னு எடுத்துக்கிறாங்க. பட் இது வந்து ஹெல்த் இன்சூரன்ஸ் அப்படின்றது ஒரு செலவு கிடையாது, மிக மிக முக்கியமான ஒரு சேமிப்பு அப்படின்றத நீங்க அந்த நிகழ்வுகள் நடக்கும்போது உங்களுடைய ஃபேமிலியில உணர்வீங்க. ஸோ இவ்வளவு நேரம் பொறுமையா இந்த வீடியோ பார்த்தவங்க அனைவருக்கும் நன்றி.